சில ஜோதிடர்கள் பார்த்திருப்பீங்க, கிரிக்கெட் மேட்ச்ல உறுதியா இவங்க தான் ஜெயிப்பாங்க, அப்புறம் வந்து தேர்தல்ல வந்து முடிவுகள்ல கண்டிப்பா இப்படித்தான் வெளியாகும், இவங்க இவங்களோட தான் கூட்டணி போவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது நடக்கும். நடந்து நடக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க பயங்கரமா ப்ராப்ளம் ஆயிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்ப நான் வந்து இப்ப சொல்ல போற இந்த கூட்டணி கணக்கு இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் யாருடன் கூட்டணி அப்படின்னு சொல்ல போற கணக்கு அப்படியே நடக்கும். ஆனா இதை நான் ஜோதிடமா சொல்ல, அரசியல் பார்வையிலிருந்து சொல்றேன். நான் இதே ஜோதிடமா சொல்லியிருந்தா யோசிச்சு பாக்குறேன், நான் நான் பெரிய பிரபல ஜோதிடரா இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி இல்ல. ஆனா எக்ஸாக்ட்லி இப்ப நம்ம அரசியல் ரீதியாக கணித்த பல நிகழ்வுகள், பல இல்ல, தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு அப்படியே நடந்திருக்குது, நம்ம சொல்லியிருக்கிறோம். அது Tamil Kelvi தொடர்ந்து பார் பார்ப்பவர்களுக்கு புரியும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் யாருடன் கூட்டணி, யாராலும் இப்போ வந்து சொல்ல வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா எல்லாரும் ஓரளவுக்கு கணிச்சிருப்பீங்க. நான் வந்து ஒரு கூட்டணி சொல்றேன், இதுதான் நடக்க போகுது. எஸ், இப்ப நான் இதை பேச ஆரம்பிக்கும் போதே Tamil Kelvi சொந்தங்கள் கீழே கமெண்ட்ஸ் போட ஆரம்பிச்சிருப்பீங்க. நீங்க நீங்க இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே நீங்க உங்க கமெண்ட்ஸை கீழே போடுங்க. யார் யாருடன் கூட்டணியில் இருக்க வாய்ப்பு இருக்குது, நீங்க ஒவ்வொருவரும் கமெண்ட் பண்ணுங்க. அதுல ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நான் வீடியோ முடிவுல என்னுடைய கருத்தை சொல்லி முடிக்கிறேன். யார் யாருடன் கூட்டணி அப்படிங்கிறத நாம உங்களுடைய கருத்தும் என் கருத்தும் ஒத்து போகுதா அப்படிங்கிறத நாம வீடியோவில பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க என்று மீண்டும் ஒரு முறை அன்போடு கேட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான களம் இப்பொழுதே சூடு பிடிக்க தொடங்கி விட்டது. கூட்டணி கணக்குகள்லாம் இப்பொழுதே ஆரம்பித்து விட்டார்கள். உங்களுக்கு தெரியும், ஊடக விவாதங்கள் எல்லாம் அதை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டது. சார் இன்னும் டைம் இருக்கு சார், அரசியல் அவ்வளவுதான் டைம் கிடையாது, டக்கு டக்குன்னு நகர்ந்துருவாங்க. ரைட், கூட்டணி ஸ்ட்ரைட்டா வரலாம். யார் யாருடன் கூட்டணி? திமுக கூட்டணி சிந்தாமல் சிதறாமல் அப்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீடிக்கும். முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க, எழுதித்தரேன். ரைட், திமுக, காங்கிரஸ், உம் இரண்டு கம்யூனிஸ்டுகள், மதிமுக, ஆஹ் விசிக, ஓகே, தமிழக வாழ்வு உரிமை கட்சி திரு வேல்முருகன் அவர்கள், அது மாதிரி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்த மாதிரி எல்லாரும் வச்சுக்கோங்க, மனிதநேய மக்கள் கட்சி. ஓகே, சோ இந்த இந்த கூட்டணி வந்து அப்படியே சிந்தாமல் சிதறாமல் ஆதித்தமிழர் பேரவை எல்லாரும் இந்த இந்த கூட்டணி அப்படியே இருக்குங்க. ரைட், திமுக கூட்டணி அப்படியே இருக்குது, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ரைட், விட்டுருங்க. நெக்ஸ்ட், நான் இப்ப புதுசா வந்து ஒவ்வொருத்தரா பார்ப்போம். ஆனா இப்போ விஜய் விஜய் கூட்டணிக்கு தயார் அப்படின்னு அறிவித்து விட்டார். கூட்டணிக்கு தயார் இன்னும் சொல்ல போனா ஒருபடி மேல போய் கூட்டணி ஆட்சிக்கே தயார் என்று சொல்லிவிட்டார். விஜயுடன் யாரெல்லாம் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயுடன் வந்து திமுக அணியில இருக்கக்கூடிய யாரும் விஜயோடு கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்பு ஒரு விழுக்காடு கூட இல்லை. சோ அப்போ திமுக அணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வாய்ப்பு இல்லை, விட்டுருவோம். பாஜக விஜயோடு கூட்டணி வைக்காது, விஜயும் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டான். சோ அந்த ஆப்ஷனையும் விட்டுறலாம். நாம் தமிழரும் விஜயும் கூட்டணி சேரலாம் என்று ஒரு யூகம் இருந்தது. அந்த யூகத்தை சுக்கு சுக்கா அடிச்சு ஓட்டச்சு நொறுக்கி விஜய வந்து கண்ணா பின்னான்னு பேசி கூட்டணிக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு சீமான் நகர்த்தி விட்டார். எனவே நாம் தமிழருக்கும் விஜய்க்கும் கூட்டணிக்கான வாய்ப்பு இல்லை. ரைட்டு. பாமக விஜயோடு கூட்டணி வைக்குமா அப்படின்னா விஜய் பாமக மட்டும் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா திரைத்துறையிலிருந்து வரக்கூடியவர்களை, சினிமாவிலிருந்து வரக்கூடிய அரசியலை வந்து கடுமையாக எதிர்த்து வரக்கூடிய ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, உங்களுக்கு தெரியும். இப்போ வேற ஒரு கூட்டணி, இப்ப அதிமுக கூட்டணியில ஒருவேளை பாமக இடம் பிடிக்குது, அந்த கூட்டணியில விஜய் இருக்காருன்னா அது வேற. ஆனால் வெறும் விஜய் பாமக அந்த மாதிரியான ஒரு கூட்டணி வருமா அப்படின்னா அதற்கான வாய்ப்பும் கிடையாது. அப்ப விஜயோடு கூட்டணி சேருவதற்கு இந்த நிமிடத்தில் அடிப்படையில பாத்தீங்கன்னா கூட்டணிக்கான வாய்ப்பு யாருக்கெல்லாம் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அஇஅதிமுக விஜயோடு கூட்டணி ஆஹ் சேரலாம். அதுக்கு வந்து விஜய் சம்மதிக்கணும். அதிமுகவோடு விஜயோடு கூட்டணி சேருவதற்கு அதிமுக தயாரா இருக்கும், விருப்பத்தோட இருக்கும். ஆனால் அதிமுக கூட்டணியில் இணைவதற்கு விஜய் விருப்பம் தெரிவிப்பாரா அப்படிங்கிறது கேள்வி. ஒருவேளை விஜய் பிரதான க வந்து எதிரி வந்து திமுக தான் அப்படிங்கிற அடிப்படையில அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தால் அதிமுக விஜய் கூட்டணி அமையலாம். ஆனால் அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன் அப்படின்னு கேட்டா ஆஹ் விஜய் வந்து தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிட்டு தான் தேர்தலை சந்திக்க விரும்புவார். ஆனா அதிமுக அதுக்கு சம்மதிக்க வாய்ப்பே கிடையாது. ஒன்று. இன்னொன்று, அதிமுக கூட்டணி சேருகின்ற பொழுது விஜய் மீது இந்த நிமிடம் வரைக்கும் அரசியல் ரீதியாக எந்த எதிர்கேள்வியும் எழாது. ஏன்னா அவர் இப்பதான் புதுசா களத்துக்கு வந்திருக்காரு. ஆனா அதிமுக கூட்டணி சேர்ந்துட்டீங்கன்னா அதிமுகவின் மீதான விமர்சன கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் விஜயோ அல்லது விஜய் கட்சியோ பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படும். குறிப்பாக ஊழல் ஒழிப்பு உள்ளிட்டவற்றில அதிமுகவோடு சேர்ந்து நீங்க எப்படி ஊழலை ஒழிக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வி வரும். முதல் தேர்தலிலேயே அப்படி ஒரு நெருக்கடியை தன் கட்சிக்கு உருவாக்குவதற்கு நிச்சயமாக திரு விஜய் அவர்கள் விரும்புவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப விஜய் அதிமுக கூட்டணிக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ரைட். இப்ப அப்ப வேற யார் தான் சார் வாய்ப்பு அப்படின்னா அதிமுக. ரைட். இப்ப கூட்டணி யாருக்கு தேவை அப்படின்னா அதிமுகவுக்கு தான் கூட்டணி தேவை. சீமான விட்டுருங்க, சீமான் கூட யாரும் சேரவும் மாட்டாங்க, சீமானும் யாரு கூடயும் சேர மாட்டாரு. ரைட்டா? அது ஒரு தனி ட்ராக், விட்டுருங்க. அதனால அதுல ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம அதை போய் பேசி பயன் இல்லை, விட்டுருவோம். இப்ப அதிமுக அதிமுகவுக்கு தான் இப்ப கூட்டணி தேவை. இப்ப அதிமுக கூட்டணியில இப்ப தேமுதிக இருக்குது. தேமுதிக அதிமுக கூட்டணியில இருந்துச்சு, இருக்குதான்னு கூட தெரியல, இருந்துச்சு அப்படி வச்சுப்போம். தேமுதிக அதிமுக கூட்டணியில் தொடருமா? இது ஒரு கேள்வி. எப்படியான ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிமுக, பாமக, தேமுதிக, இப்படியான ஒரு கூட்டணி அதிமுக, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் இல்லையா கிருஷ்ணசாமி, அதே மாதிரி ஐயா திரு ஜான் பாண்டியன் உள்ளிட்டவர்கள் அடங்கிய எஸ்டிபிஐ எஸ்டிபிஐ உள்ளிட்ட ஒரு கூட்டணி உருவாகலாம், வாய்ப்பு இருக்குது. பாஜக இல்லாம. ஏன்னா பாஜகவோடு கூட்டணி கிடையாதுன்னு எடப்பாடி பழனிசாமி நேற்று உறுதியாக அறிவித்திருக்கிறார். நேற்று அறிவித்திருக்கிற அந்த உறுதியான நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருந்தால், தெரியல இருப்பாரான்னு, இருந்தால் பாஜக இல்லாத இப்படி ஒரு அணி அமையலாம். ரைட். அதிமுக, பாமக, தேமுதிக, எஸ்டிபிஐ, அதே மாதிரி வந்து புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் உள்ளிட்டவர்கள் அடங்கிய உள்ளடக்கிய ஒரு கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரைட். அப்படின்னா பாஜக தனித்து விடப்படக்கூடிய சூழல் வரும். பாஜக கூட்டணியில தானே சார் பாமக இருக்குது. பாமக ஏன் சார் அதிமுக கூட்டணிக்கு வரணும்? பாஜக பாமக அப்படி ஒரு கூட்டணி அமையலாம் அல்லவா அப்படின்னு கேட்டீங்கன்னா அமையலாம். இப்ப அப்படித்தான் ஒரு கூட்டணி இருக்குது. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அப்படித்தான் ஒரு கூட்டணி இருந்துச்சு. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில பாமக இல்ல. அதனால என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா பாமகவுக்கு ஒரு எம்பி கூட இல்லை. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரே ஒரு எம்பி, அவர் ராஜ்யசபா எம்பி திரு அன்புமணி ராமதாஸ். அவரும் அஇஅதிமுக எம்எல்ஏக்களின் ஆதரவோடு ராஜ்யசபா எம்பி ஆனவர். நல்லா கவனிச்சுட்டே வாங்க, இதான் முக்கியம். இப்ப அவருக்கும் பீரியட் முடிய போகுது. இப்ப அவருக்கும் ராஜ்யசபா பீரியட் முடிய போகுது. முடிஞ்சிடுச்சுன்னா இப்ப அவங்க அதிமுக கூட்டணியில இல்ல. அப்ப அதிமுக கூட்டணியில் இல்லாத பொழுது மீண்டும் அஇஅதிமுக எம்எல்ஏக்கள் அவருக்கு வாக்களித்து நிச்சயமாக அவரை ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். ரைட்டா? ஒண்ணு. சரி, சட்டமன்ற தேர்தலில் அதிமுக இல்லாம பாஜகவோட பாமக கூட்டணி வச்சதுன்னா பாமகவினுடைய vote percentage around five percentage. சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு பெரிய ஓட் பர்சன்டேஜே கிடையாது. அப்ப இந்த இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொகுதியில் கூட வெல்ல முடியாது. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னவாக கூடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாமகவுக்கு எம்எல்ஏவும் இருக்க மாட்டாங்க, எம்பியும் இருக்க மாட்டாங்க. இது மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு நல்லா புரியும். ஏன்னா அவர் நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர். அப்ப அவர் கண்டிப்பா என்ன நினைப்பாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புவார். அப்படி விரும்புகின்ற பொழுது அவர் அதிமுக கூட்டணியைத்தான் முதல் தேர்வாக வைப்பார். அஇஅதிமுக கூட்டணியைத்தான் அவர் வந்து என்ன செய்வாரு, முன்னுரிமை தருவார். அப்ப பாமக அதிமுக கூட சேருவதற்குத்தான் அதிகமாக விரும்பும் பிராக்டிகலா. ஆனா பாஜக அதற்கு விடுமா? அடுத்த கேள்வி, பாஜக ஏன் சார் விடணும்? இதுல பாமக அதிமுகவோட கூட்டணி சேர வேண்டுமா இல்லையாங்கிறத பாமக தானே முடிவு பண்ணணும் அப்படின்னா எஸ், பாமக தான் முடிவு பண்ணணும். ஆனால் அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லாம் இருக்கு. திரு மருத்துவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது ஒரு வழக்கு இருக்கிறது.
இப்ப அந்த வழக்கு உள்ளிட்டவற்றை பாஜக, ஏன்னா பாஜக not only PMK, நான் ஏதோ பாமக மிரட்டுதுன்னு சொல்றேன்னு நினைச்சாதீங்க. பாஜக இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் எல்லாரையும் மிரட்டி தான் கூட்டணி வைத்திருக்கிறது. எனவே பாஜக பாமகவை தன்னுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறி அதிமுக கூட்டணியில் இடம்பெறுவதற்கு அனுமதிக்குமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. அப்படின்னா பாஜக என்ன விரும்பும்? தானும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற விரும்பும். ஆனா பாஜகவை அதிமுக கூட்டணியில் சேர்த்துக்கிட்டா அதிமுகவுக்கு மேலும் அழிவு என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி, அதுல ஒரு சரிவு. ஆனால் பாஜக வேண்டாம் என்று சொல்லி போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் சற்றே உயர்ந்திருக்கிறது. கவனத்துல வச்சுக்கோங்க, சற்றே உயர்ந்திருக்கிறது. ஏன்னா சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுல ஒரு சின்ன பர்சன்டேஜ், ஒரு சின்ன ரொம்ப நம்பிக்கை வரல இன்னும் சிறுபான்மை மக்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வந்திருக்குது. அப்போ அதனால கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைப்பாருன்னா, பாஜகவால நமக்கு லாஸ், பாஜக வேண்டாம்னு நினைப்பார். சரி, பாஜக வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு வேற என்ன சவால்கள் இருக்குது, வேற என்ன சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக வேண்டான்னு சொன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஓபிஎஸ் ஐயும் திருமதி வி கே சசிகலா அம்மையார் உள்ளிட்டவர்களையும் திரு டி டி வி தினகரன் தினகரன் உள்ளிட்டவர்களையும் நாம் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிற குரல்கள் அதிகரிக்க தொடங்கும். ஏன்னா இவர்கள் இல்லாமல் தென் மாவட்டங்களில் நமக்கு பெரிய சேலஞ்சா இருக்குது, சிக்கலா இருக்குது. அதனால ஒண்ணு நீங்க பாமகவோடு கூட்டணி அமையுங்கள், அல்லது விஜயோடு கூட்டணி செல்லுங்கள், அல்லது குறைந்தபட்சம் நாம் தமிழர் கட்சி சீமானோடாவது கூட்டணி செல்லுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் என்ன சார் நாம் தமிழர் கட்சி சீமானோடு கூட்டணியா? அவர் தான் தெளிவா சொல்லியிருக்காரா சார், கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரே சார் அப்படின்னா, <laughs> நீங்க வேற. உம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் பொழுது ஊழல் கட்சி என்று இவர் எந்த அதிமுகவை சொன்னாரோ அந்த அதிமுகவினுடைய ஆதரவை தேடி நாடி சென்று கையேந்தி நின்றவர்கள் நாம் தமிழர் கட்சியினர். உங்களுக்கு மறந்திருக்காது, இப்பதான் முடிஞ்சது விக்கிரவாண்டி தேர்தல் ஒண்ணு இருபது வருஷத்துக்கு முன்னாடி முடியல. இப்ப நடைபெற்று முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக எங்களை ஆதரிக்கட்டும் என்று சொன்னவர் யாரு? சீமான். அதனால அதெல்லாம் கூச்சப்பட மாட்டார். ரைட். கட்சிக்குள்ள கடும் அழுத்தம் ஏற்பட்டால் ஒருவேளை அவர் என்ன செய்யக்கூடும், ஒருவேளை சொல்றேன். அதனால இப்போ அதிமுகவுடைய நிலை, எடப்பாடி பழனிசாமியுடைய நிலை என்ன இருக்குன்னா, ஒண்ணு இவங்களெல்லாம் சேருங்க, யாரெல்லாம் பாமகவையோ தேமுதிகவையோ பாஜகவையோ யாரையோ கூட்டணி வைங்க, அல்லது இவங்க யாரும் உங்களோட கூட்டணி சேர தயார் இல்லைன்னா ஓபிஎஸ், டிடிவி, திருமதி வி கே சசிகலா உள்ளிட்டவர்களை சேருங்க கட்சியில அப்படிங்கிற பிரஷர் யாருக்கு விழும்? எடப்பாடி பழனிசாமிக்கு விழும். எனவே அவர் என்ன நினைப்பாரு, சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் உள்ள கூட்டு வர்றதுக்கு பதிலா நாம யார்கிட்டயாவது கூட்டணி வச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாரு. எனவே பாமக ஒரு கூட்டணி வைக்க அதிமுக முயற்சிக்கும்.
சோ இப்ப ரெண்டே சாய்ஸ் தாங்க. மற்ற நான் சீமான சொல்லிட்டேன், இவரை சொல்லிட்டேன், எல்லாத்தையும் விட்டுருங்க. விஜய் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டோம், திமுக முடிச்சிட்டோம். அதிமுகவோடு யார் இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கேள்வி. அதிமுக அணியில் பாஜக இருந்தால், அதிமுக அணியில் பாஜக இருந்தால் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், எஸ்டிபிஐ இவர்களை உள்ளடக்கிய ஒரு அணி. இது ஒரு அணி. திமுக இப்ப இருக்கிற இதே ஸ்ட்ராங்கான அணி. திரு விஜய் அவர்கள் ஒரு அணி, பாஜக, அதே மாதிரி சீமான். ஐந்து முனை போட்டியாக தமிழ்நாடு தேர்தல் அரசியல் களம் இருக்கும். இந்த ஐந்து முனை போட்டியில திமுகவை தான் அதிமுக எதிர்க்கும், திமுகவை தான் பாஜக எதிர்க்கும், திமுகவை தான் விஜய் எதிர்ப்பார், திமுகவை தான் சீமானும் எதிர்ப்பார். எனவே ஆன்டி DMK ஓட்டு, திமுகவிற்கு எதிரான ஓட்டு இந்த நால்வருக்கும் பிரியும். பிரிகின்ற பொழுது திமுக மிக அதிகமான இடங்களில் வெற்றி பெறும். பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் ஒருவேளை குறையலாம், திமுக அணி வாங்கக்கூடிய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் குறையலாம். ஆனா திமுக அணி வெற்றி பெறப் போகின்ற இடங்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணியில இல்ல அப்படின்னு சொன்னா கூடுதலாக ஒரு அணி அதிமுக, பாஜக, விஜய், சீமான் என்று கூடுதலாக இன்னொரு அணி உருவாகி இருக்கும். அப்போ போட்டி இன்னும் தீவிரமடையும். அப்ப இன்னும் போட்டி தீவிரமடைகின்ற பொழுது இந்த நான்கு அணிகளுமே திமுகவை எதிர்க்கிறது என்ற இடத்திற்கு வருகின்ற பொழுது திமுக எதிர்ப்பு வாக்குகள் நான்கு அணிகளுக்கும் சிதறும். அப்படி சிதறுகின்ற பொழுது திமுக கூடுதல் இடங்களில் வெற்றி பெறும். கடந்த தேர்தலை விட கூடுதல் இடங்களில் வெற்றி பெறும். ஒருவேளை பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் குறையலாம், திமுக அணி வாங்க போகின்ற வாக்கு சதவீதம் குறையலாம், ஆனால் திமுக கூடுதலான இடங்களில் வெற்றி பெறும் என்பதுதான் கலை யதார்த்தம். இதுல என்னெல்லாம் பிளஸ் அண்ட் மைனஸ் மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சிடறேன். சோ இது கூட்டணி கணக்கு. இதுல பிளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவை பொறுத்தளவுல ஆஹ் சிறு சில மக்களுக்கு வந்து சின்ன சின்ன இது இருந்திருக்கலாம், இது சரியா நடக்கல, இது சரியா நடக்கல, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் பெருமளவில் பெரிய ஆன்டி இன்கம்பன்சி ஒண்ணும் இல்லை திமுகவின் மீது. இப்ப தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இருந்தது போல மிகப்பெரிய அரசுக்கு எதிரான ஒரு எண்ணமோ அல்லது ஈவன் திமுக ஆட்சியிலே ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான ஆட்சி காலத்துல திமுக அரசுக்கு எதிரான ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி ஊடகங்களால் உருவாக்கப்பட்டுச்சு. இப்ப டூ ஜி உள்ளிட்டவற்றையெல்லாம் பேசுறாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகளோ அல்லது மிகப்பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சியோ எந்த இடத்திலும் அரசுக்கு எதிராக இல்லை. அப்புறம் வந்து மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லாத பேருந்து, நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இது போன்ற ஏராளமான திட்டங்கள் திமுகவிற்கு பிளஸ் கை கொடுக்கும். திமுகவிற்கு சவால் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவுக்கு எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பார்வை திமுகவுக்கு சவாலாக இருக்க போறது திமுகவினுடைய நிர்வாகிகள், திமுகவினுடைய கேடர்ஸ். ஏன்னா திமுக தரப்புல கடந்த பத்தாண்டுகளாக ஆட்சியில் இல்லை.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பத்து ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் இல்லை. அப்ப பத்தாண்டு ஆட்சியில் இல்லாத காலகட்டத்தில் திமுகவிற்காக கடுமையாக உழைத்து பொருட்செலவை செய்து எல்லாத்தையும் பண்ணி திமுக ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நமக்கு ஏதோ ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அல்லது வந்து நாம வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து ஆஹ் என்ன செய்யறது, ஏதோ ஒரு இடத்துக்கு பொறுப்புக்கு வருவோம் என்று ஏராளமான பேர் எதிர் எதிர்பார்ப்போடு இருந்திருப்பாங்க. அப்படி எதிர்பார்த்தவர்களுக்கு எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா மொத்தமே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. அப்போ நீங்க கூட்டணி கட்சிகள் கொடுத்தது போக திமுக ஒரு நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபத்தஞ்சு, நூத்தி எண்பது தொகுதியில போட்டிட்டா கூட அவ்வளவுதான் கொடுக்க முடியும். இப்ப எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அதுல வந்து என்ன ஆயிருப்பாங்கன்னா கொஞ்சம் பேர் என்ன ஆயிருக்கக்கூடும், விரக்தியில இருக்கக்கூடும். இப்ப அதுபோல் சொந்த கட்சிக்குள் திமுகவிற்குள் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வந்து எந்த அளவுல வந்து அவங்கள வந்து சமரசம் செய்வது, அவர்களை ஆட்சி தேற்றுவது அப்படிங்கிறது திமுகவுக்கான சேலஞ்சா இருக்கும். சோ தவெக விஜய் அவர்களுடைய சேலஞ்ச் என்னவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயனுடைய பிளஸ் அப்படிங்கிறது விஜயனுடைய முகம் அறியப்பட்டவர், அவருக்கான பெரிய சேலஞ்சா இருக்க போறது அடுத்த கட்ட நிர்வாகிகள், மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக இப்படி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாரும் இன்னும் பெரிய அளவுல அவங்களுக்கு அரசியல் எவ்வளவு தெரியும், அவங்க எவ்வளவு தூரம் இயங்கிருவாங்க, பூத் கமிட்டி வரைக்கும் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி அரசியல் பயிற்சி பெருமளவு இல்லாத ஒரு புதிய அணியாக அவர்கள் வருகின்ற பொழுது அரசியல் களமே அவர்களுக்கு முற்றும் முழுவதுமாக புதியது. இங்கே பழம் தின்று கொட்டை போட்ட இரண்டு பெரும் கட்சிகள் அதிமுக திமுக மத்தியில் இவர்கள் எப்படி வந்து போய் தங்களுடைய கட்சியை, தங்களுடைய சின்னத்தை இதெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயமாக இருக்கும். அதிமுகவை பொறுத்தளவுல ஆஹ் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா அளவிற்கு ஒரு வசீகரமான தலைமையாக எடப்பாடி பழனிசாமி இன்னும் உருவெடுக்காதது அது ஒரு பெரிய பிரச்சனை. அதிமுகவுக்குள்ள இன்னைக்கு ஒன்றுபட்ட அதிமுகவாக அவர்கள் சொல்லிக் கொண்டாலும் தங்கமணி ஒரு பக்கம், வேலுமணி ஒரு பக்கம், ஆஹ் ஜெயக்குமார், இப்படி பலரும் பல்வேறு மாற்று கருத்துக்களோடு பயணிப்பது அப்படிங்கிறது இவர்களெல்லாம் எப்படி வந்து அவரு ஒருங்கிணைத்து கொண்டு வர போறாருங்கிறது அந்த அணிக்கு சேலஞ்சா இருக்கும். நிறைவாக சீமானுக்கு எது சேலஞ்சா இருக்கும்னா, சீமானுக்கு சீமானுடைய வாய் தான் சேலஞ்சா இருக்கும். ஏன்னா அவர் பேசுற பேச்சுக்கு அவன் கட்சிக்கார அத்தனை பேரும் கட்சியை விட்டு வெளியில வந்துருவான். அதனால கட்சி என் கட்சி இருக்க இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போன்னு சொல்லிட்டே இருக்கா இல்லையா, இப்படியே போயிட்டே இருக்கான். கொஞ்சம் கொஞ்ச நாள்ல சுத்தி திருப்பி பார்க்கும்போது கட்சி என் கட்சி இருக்க இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போன்னு சொல்லிட்டு திரும்பி பாப்பார், பக்கத்துல ஒருத்தன் இருக்க மாட்டான். ஏன்னா எல்லாரும் போயிருப்பான், நீ தான் எல்லாத்தையும் விரட்டி விட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் போயிருப்பாங்க. சோ சீமானுக்கு பெரிய சேலஞ்சா இருக்க போறது சீமானோட வாய் தான். அதனால அவர் என்னவா இருக்க போறாரு அப்படிங்கிறதையும் நாம பார்க்கலாம். சோ சாதக பாதகங்களை விருப்பு வெறுப்பின்றி சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் நீங்க உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டம் விடுங்கள். நாகரிகமான மொழியில் மாற்று கருத்துக்களையும் கூட தாருங்கள். ஆனால் அது நாகரிகமான மொழியில் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி ஆஹ் மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.